எனக்கு தேவைப்படும் போது, அதாவது வெளியில் நம்ம யார்கிட்டயாச்சும் கடன் வாங்கியே ஆகணும், நம்மளால் சமாளிக்கவே முடியலை, ஒரு 1000 இருந்தால் நமக்கு நல்லாயிருக்கும், ஒரு 500 இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற டைமில் இந்த அமௌண்ட்டை எடுத்து நீங்கள் செலவு பண்ணுங்கள். செலவு பண்ணிவிட்டு அடுத்து உங்கள் கைக்கு அமௌண்ட் வரும்போது திரும்ப இது உள்ளேயே நீங்கள் வச்சிடணும். அதாவது நீங்கள் உங்ககிட்டயே கடன் வாங்கிக்கோங்க. வெளியில் அடுத்தவங்க கிட்ட கடன் வாங்குறதுக்கு நம்மக்கிட்டேயே நம்ம கடன் வாங்கிட்டு திரும்ப நம்ம வந்துட்டு உள்ளே வச்சிடலாம். இப்படி பண்ணும்போது வெளியில் யாருக்கும் தெரியாது. அதே நேரத்தில் நம்மக்கிட்ட எப்போவுமே பணம் இருக்கிற மாதிரியே இருக்கும். இது 3000 அப்படின்றது மினிமம் நான் சொல்கிறேன். உங்ககிட்ட முடிஞ்சு அப்படின்னா 5000 10,000 கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அண்ட் அந்த அமௌண்ட் வந்து ஒரு கடன் வாங்குற அமௌண்ட் மாதிரி நினச்சிட்டு திரும்ப இது உள்ளேயே நீங்கள் வச்சிடணும். இதுதான் இதோட ப்ராசஸ். இப்படி பண்ணி பாருங்கள், உங்கள் கையில் எப்போவுமே பணம் இருக்கும். அண்ட் நீங்கள் வெளியில் கடன் வாங்காமலும் உங்களால் தவிர்க்க முடியும். அடுத்ததாக முக்கியமான டிப்ஸ், எல்லா பெண்களுமே அவசியம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று, நம்ம செலவு பண்ணக்கூடிய பணம் 2 விதமாக நம்ம செலவு பண்ணுறோம்.